தீனை நிலைநாட்டுங்கள், பிரிந்து விடாதே பிரிந்து விடாதீர்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஆனா நீங்க ஒற்றுமையை பத்தி எந்த ஒரு வசனமும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அது சரியான்னு சொல்லிட்டு விளக்கணும்.
குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, அன் அகீமு தீன, தீனை நீங்கள் நிலைநாட்டுங்கள், மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், வலாத்த ஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள் அப்படின்னு குர்ஆன்ல இருக்குது. ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? ஒற்றுமைங்கிறத இஸ்லாத்துல கிடையாது, கொள்கை கோட்பாடுல தான் ஒன்றுபடணுமே தவிர நீ ஓந்தப்ப நீ செஞ்சுக்க, ஏந்தப்ப நான் செஞ்சுக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாயிக்கிருவோம், இது வந்து இஸ்லாத்துல கிடையாது என்று நம்ம சொல்றோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, உங்களுக்கு மாத்தமா குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குங்கிறார். அவர் வசனத்தை வாசி என்ன செய்யறாரு? ஒற்றுமைக்கே ஆதாரம் இல்லைன்னு சொல்றீங்க, ஒத்துமையா எல்லாரும் இருங்கன்னு அல்லாவே சொல்றானே அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை சொல்ற. எந்த வசனம்? அன் அகீமுத்தீன, தீனை நிலைநாட்டுங்கள். மா தீன்டா மார்க்கம், மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அப்ப பிரிந்து விடாதீர்கள்னா ஒத்துமையா இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஒற்றுமை இந்த வசனம் பேசுகிறதே அப்படின்னு சொல்றாரு. இது வந்து அந்த அர்த்தத்துல உள்ள அந்த அர்த்தத்தை அது சொல்லவே இல்லை. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? தீனை நிலைநாட்டுங்கள், பிரிந்து விடாதீர்கள்னா தீனில பிரியக்கூடாதுன்னு அர்த்தம். எதுல பிரியக்கூடாது? தீன. அந்த வார்த்தை வந்து அல்ல முதல்ல தீன சொல்லிடுறான். அன் அகீமு தீன, மார்க்கத்தை நிலைநாட்டுங்க, பிரிஞ்சிடாதீங்கன்னா எதுல பிரிஞ்சிடாதீங்க? மார்க்கத்துல பிரிஞ்சிடாதீங்க. அப்ப எல்லாரும் ஒரு மார்க்கத்துல இருங்க. குர்ஆன்ல எந்த மார்க்கம் சொல்லப்பட்டிருக்கிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மார்க்கத்தை சொன்னாங்களோ அந்த ஒரு மார்க்கத்தில் எல்லாரும் இருங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? தீனில பிரிஞ்சு இருக்கிறோம். சமுதாயம் எப்படி இருக்கிறது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழுகை முறை, ஒவ்வொருத்தருக்கும் ஹலால் ஹராம் வேற, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான சட்டம். இப்படி நம்ம இஸ்லாம் என்று ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு நம்ம தொழுகை முறையிலிருந்து மதுஹப்புங்கிற பேர்ல ஷாபி, ஹனபி, மாலிகி, ஹம்பலி என்றும் சாதுலியா, காதிரி, இதெல்லாம் வந்து தீன்ல பிரிகிறோம், மார்க்கத்திலும் பிரிஞ்சு கிடக்கிறோம். அல்லாஹ் அந்த வசனத்தில் என்ன சொல்றான்னு கேட்டா, மார்க்கம்னு சொல்வதா இருந்தால் ஆளுக்கு ஒண்ணு செய்யாதீங்க, அதுல போட்டு பிரிஞ்சிடாதீங்க. அல்லாஹ் ரசூலும் சொன்னபடி ஒரு மாதிரி எல்லாரும் இருந்துட்டு போங்க. அதைத்தான் அந்த வசனம் என்ன செய்கிறது, சொல்கிறது. இன்னும் சொல்ல போனால் இப்ப நபிமார்கள் எல்லாம் இந்த தீனை சொன்னாங்க இல்லையா? இந்த தீனை சொல்லும் பொழுது ஒற்றுமைக்கு ஏற்படுத்துற விதமாக சொன்னார்களா, ஒற்றுமையை குலைக்கக்கூடிய விதத்தில் சொன்னார்களா? இப்ப நம்ம மார்க்கத்தை எடுத்துக்கிறோங்க. நன்மையை ஏவ வேண்டும் இருக்கிறது. நன்மையை என்ன செய்யணும்? ஒரு நல்ல காரியம்னா நீங்க செய்யாம இருந்தா இதை செய்யுங்கன்னு உங்கள்ட்ட சொல்லணும். ஒரு கெட்ட காரியம் செய்யறீங்கன்னு சொன்னா இதை செய்யாதீங்க அப்படின்னு தடுக்கணும். இப்ப நன்மையை எடுத்து சொல்லி தீமையை தடுத்தா அங்க ஒத்துமை வருமா, வேத்துமை வருமா?
ஒருத்தன் வந்து வரதட்சணை வாங்குறான், வரதட்சணை வாங்குறது தப்புங்கிறோம், சண்டை வரும்ல ரெண்டு பேருக்கு. அப்ப தீமையை தடுங்கள் என்று சொன்னால் அது எதை உண்டாக்கும்? ஒற்றுமைக்கு வேட்டு வைக்குமா? ஒற்றுமையை உண்டாக்குமா? ஒற்றுமைக்கு வேட்டு வச்சிரும். ஆனால் குர்ஆன் நெடுக அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி காட்டுறான்? நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? சக்தி இருந்தா கையை கொண்டு தடுங்கிறாங்க. கையை கொண்டு தடுத்தா என்ன வரும்? கர்பலா யுத்தம்ல நடக்கும். நமக்கு சக்தி இருந்து ஒருத்தன் தீமை செய்யும் போது கையை கொண்டே தடுக்கிறது அடிக்கிறது, அதெல்லாம் கையை கொண்டு தடுக்கிறது. அப்ப கையை கொண்டே தடுத்தோம்னு சொன்னா ஒத்துமை வருமா, சண்டை வருமா? முடியாட்டி தான் வாயை கொண்டு தடுக்க சொல்லுது. முடிஞ்சா கையை கொண்டு தான் தடுக்கணும். நமக்கு சக்தி இருந்தால் மர்ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையுருகு பியதிஹி, தீமையான காரியம் நடப்பதை உங்களில் யாராவது கண்டால் அவர் தன்னுடைய கையினால் தடுக்கட்டும். இப்ப இல்லம் எஸ்தத்தே ஃபபிலிசானிஹி, அதுக்கு முடியலை என்று சொன்னா நான் உன்னால தடுக்கட்டும். அதுக்கும் முடியலை என்று சொன்னா தான் முடியாது, நம்மளால மனசால வெறுத்துக்குருவோம் அப்படின்னு போகணும். இப்ப கையால தடுக்கிற அளவுக்கு நம்மகிட்ட சக்தி இருந்தால் அப்ப சண்டை வருமா வராதா? வாயால தடுக்கிற அளவுக்கு வந்தால் சண்டை வருமா வராதா? இப்ப தர்காவுக்கு போறாங்க, அது தீமை. போவாதன்னு சொன்னா அவன் சிரிச்சுக்கிட்டு நல்லதுங்கன்னு சொல்லுவான். ஆரம்பத்தில் அடிக்கத்தானே செய்வான் நம்மள. அவன் அடிச்சானே சண்டை ஆயிடுச்சு இல்லை, இப்ப ஒத்துமை எங்க வரேன்? அப்ப இஸ்லாத்துல வந்து நன்மையை உங்கள் தீமையை தடுங்கள் நல்லா சொல்றானே, அதை செயல்படுத்தினாலேயே என்ன வந்துவிடும்? ஒற்றுமை மூத்தா போய்விடும், ஒற்றுமை ஒளிந்து விடும். ஆனா அதை செய்யுமாறு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி வந்து அல்லாஹ் வணங்குங்க அப்படின்னு சொன்னா சண்டை வராதுங்க. ஒரு மனுஷன்ட்ட போய் முஸ்லீம்கிட்ட போய் என்ன செய்றீங்க, அல்லாஹ் வணங்குங்கண்டா சண்டை வருமா? வராது. ஆனா இஸ்லாத்துல நமக்கு எப்படி களிமா இருக்குது? அல்லாஹ் வணங்குங்கண்டா உங்க களிமாவுல அர்த்தம், நம்ம சொல்லக்கூடிய களிமாவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு அல்லாஹ் வணங்குங்கண்ட அர்த்தம் இல்ல. வேற என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதன்னு அர்த்தம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல. இல்லைங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? சூரியன் கடவுள் இல்ல, சந்திரன் கடவுள் இல்ல, அஜர்த்துமாரெல்லாம் கடவுள் இல்ல, செத்தவன் கடவுள் இல்ல, உசுரோட உள்ளவன் கடவுள் இல்ல, அது கடவுள் இல்ல, இது கடவுள் இல்லைன்னா அதையெல்லாம் கடவுள்னு நினைக்கிறவங்க உங்கள்ட்ட சண்டைக்கு தானே வருவான். அல்லாஹ் கடவுள்னு சொல்லிட்டு போனா சண்டை வராது. ஆனா நம்ம கலிமாவுல அல்லாஹ் எப்படி சொல்லி தர்றான்? அல்லாஹ் வணங்குன்னு சொல்லாம அல்லாஹ்வை தவிர ஒண்ணும் இல்லைன்னா இந்த சண்டை சண்டை பிடிக்கிற கொள்கை தானே இஸ்லாத்துல இருக்கு. இஸ்லாத்தினுடைய பேசிக் எப்படி இருக்கிறது? பாசிட்டிவா சொல்லாம எதிர்மறையா சொல்லப்படுது. அல்லாஹ் வணங்குங்கன்னு சொல்லாம அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதீங்க, நெகட்டிவாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய கொள்கை எப்படி இருக்கிறது? எதிர்மறையாக நமக்கு இந்த கொள்கை தரப்பட்டிருக்கிறது. இதுவே சண்டை உண்டாக்குமா இல்லையா? இப்ப நபிமார்கள்லாம் ஏன் அடிக்கப்பட்டாங்க? அவங்க கேரக்டர் தப்புண்டு அடிக்கப்பட்டாங்க.
அநியாயம் செஞ்சதுக்கு அடிக்கப்பட்டாங்க? ஏண்டா தப்பு செய்யறேன்னு கேட்டதுக்கு தான் அடிக்கப்பட்டாங்க. நபிமார்கள் அடிக்கப்பட்டாங்களே. அப்ப இஸ்லாத்தினுடைய இந்த கொள்கை வந்து கண்டிப்பாக ஒழுங்கா சொன்னா ஒத்துமை வராது. நல்லவன் கெட்டவன் உலகத்துல இருக்கிற வரைக்கும் நல்லவன் கெட்டவன் பிரிக்கப்படத்தான் செய்வான். நல்லவனும் கெட்டவனும் ஒரு காலத்துல ஒன்னாக முடியாது. ஒன்னா ஆனா நம்மளும் கெட்டவனா போனா தான் ஒன்னாக முடியும். கெட்டவனோட நம்ம ஒன்னா சேருவதாக இருந்தால் என்னவாயிருன்னு, ஒண்ணு அவன் நல்லவனாகணும், இல்லைன்னா நம்ம கெட்டவனாகணும். இது இல்லாம ஒன்றுபட இயலுமா? அதனால இஸ்லாத்துல வந்து ஒற்றுமைங்கிறத, ஒற்றுமை எப்படி வரணும்? வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, எல்லாருமா சேர்ந்து அல்லாஹ்வுடைய கைத்தை பிடிச்சிக்கிறங்க. அல்லாஹ்வுடைய கயிறுனா என்ன? நல்ல கயிறை தொங்க விட்டு வச்சுக்கிறான். அல்லாஹ்வுடைய கயிறுக்கு அர்த்தம் என்ன? குர்ஆன், வேதம். எல்லாருமா சேர்ந்து அல்லாஹ்வுடைய வேதமாக இருக்கக்கூடிய வேதம்னு நான் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹப்லுல்லா என்பது கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம். அப்ப எல்லாருமா சேர்ந்து குர்ஆனை புடிங்க. இந்த ஒற்றுமையை தான் அல்லாஹ் வலியுறுத்துறான். அவன் இஷ்டத்துக்கு நடங்கன்ற ஒற்றுமையை என்ன செய்யல, அல்லாஹ் சொல்லவே இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணணும்? நமக்குள்ள எத்தனை சண்டை வந்தாலும் சரி, இங்க வா, நீ இப்படி சொல்ற, நான் அப்படி சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவோம், அல்லாஹ் என்ன சொல்றான்னு அது ரெண்டு பேரும் கேட்போம், வர்றியா அப்படின்னு சொன்னால் அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒத்துமை. இஸ்லாம் எந்த ஒத்துமையை சொல்லுது? நானும் என் கொள்கையை விட்டுறேன், நீனும் உன் கொள்கையை விட்டுரு, ஆனால் என்ன செய்வோம்? புதுசா பேசுவோம். குர்ஆன்ல இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும் செய்வோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரெண்டு பேரும் செய்வோம் அப்படின்னு வர தயாரா? இந்த ஒற்றுமையை தான் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறானே தவிர, நீ உன் இஷ்டப்படி நடந்துக்க, நான் ஏன் இஷ்டப்படி நடந்துக்கிறேன், ஏன் தப்ப நீ கண்டுக்கிறாத, உன் தப்ப நான் கண்டுக்கிற மாட்டேன், இது நாசமா போயிடும் சமுதாயம். இந்த மாதிரி ஒற்றுமை ஒற்றுமை எல்லாரும் போய் இருந்தால் என்னவாயிருக்கு? தீமைகள் தலைவிரிச்சு ஆடும், குடிகாரன் அதிகமாகி விடுவார்கள், போதைப் பொருளுக்கு அடிமை அதிகமாகி போயிடும், விபச்சாரம் பெருகிவிடும், வரதட்சணை பெருகிவிடும், கொலை கொள்ளை அதிகம். ஏன் அது தடுக்க கூடாத? தடுத்த சண்டை வருமே. நீ கொலை செய்யறோம் கொலை செஞ்சுட்டு போ, வட்டி வாங்குறோம் வட்டி வாங்கிட்டு போ, வரதட்சணை வரதட்சணை வாங்கிட்டு போ, நம்ம ரெண்டு தோல்ல கை போட்டுக்குருவோம். இது என்னத்துக்குன்னு இந்த ஒத்துமை? இந்த ஒற்றுமையினால துன்யாவுலையும் நன்மை கிடையாது, ஆகிரத்திலும் நன்மை கிடையாது. அப்ப நல்லவங்கள் ஆகணும். எந்த ஒரு சித்தாந்தமா இருந்தாலும் ஒற்றுமைங்கிற பெயரை வைத்துக் கொண்டு கெட்டு அழிஞ்சு நாசமாகி விடக்கூடாது. நம்மளும் நல்லவனாகணும், அவனும் நல்லவனா போகணும். அப்ப நல்லவனாவதற்குரிய வழி என்ன? தீயவர்களுக்கு எதிராக கடுமையான போக்கை நம்ம கை கொள்ள வேண்டும். தீமைக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். தீமைகளையும் தீயவர்களையும் புறக்கணிக்க வேண்டும். அப்பதான் என்னவாக சரியான ஒரு கொள்கையில தீனில் ஒற்றுமை ஏற்படும். அப்ப அல்லாஹ் ஒற்றுமையை சொல்றான் என்றால் எதுல ஒற்றுமையை சொல்றான்?
தீன்ல ஒற்றுமையா இருங்க. ஒரு மார்க்கம் தானே, ஒரு கொள்கையில் எல்லாரும் இருங்க. ஏன் உனக்கு ஏன் வட்டி வாங்குற, நீ ஏன் வட்டி வாங்காம இருக்கிற, ரெண்டு பேரும் வாங்காம இரு. நீ ஏன் வரதட்சணை வாங்குற, நீ ஏன் வாங்காம இருக்க, ரெண்டு பேரும் வாங்காம இரு. நீ ஏன் தர்காவுக்கு போற, நீ ஏன் போகாம இருக்க, ரெண்டு பேரும் போகாம இரு. அப்படிதான் ஒற்றுமை. மார்க்கத்துல ஒற்றுமைனா என்ன அர்த்தம்? கொள்கை கோட்பாடுல ஒரே கொள்கைக்கு எல்லாரும் வாங்க. எந்த கொள்கைக்கு குர்ஆன்ல ஆதாரம் இருக்கிறதோ, எந்த கொள்கைக்கு நபி வழியில் ஆதாரம் இருக்கிறதோ, அந்த ஒரு கொள்கையின்பால் எல்லாரும் வந்து விடுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். இப்படித்தான் மார்க்கத்தில் இருக்கே தவிர இந்த ஒற்றுமை இஸ்லாத்துல கிடையாது. எந்த ஒற்றுமை? அவரவர் தப்பை அவரவர் செய்யுங்க, அடுத்த ஆள் கண்டுக்கிறாதீங்க. இந்த ஒற்றுமை இஸ்லாத்துல கிடையாது.